எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பெனியை சுற்றி இருக்கிற பூமியில் இது மானாவாரி விவசாயம் பண்ணுறோங்க. போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா எள்ளு விதைச்சி அறுவடை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இடையில இடையில வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆமணக்கு செடி போட்டிருந்தோம். ஆமணக்கு செடி வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்மண் பூமிக்கும் கல்ற மாதிரி இருக்கிற பூமிக்கும் நல்லா கிராப் வருதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், காய் பிடிச்சிருக்கு. இது வந்து மானாவாரி விவசாயத்துக்கு நல்ல வெள்ளாமையாக இருக்குங்க. நம்ம இதுக்கு தண்ணி கட்டுறது இல்லை ரொம்ப பக்குவம் பண்ணுறது, அதிகமாக வேலை செய்கிற விஷயமெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இது வந்து மானாவாரி விவசாயத்துக்கு நல்ல ஈல்டு தருதுங்க. ட்ரை லேண்டெல்லாம் சும்மா இருந்துச்சுன்னா சும்மா போடாமல் இந்த மாதிரி மானாவாரி மழை பெய்யும் போது நம்ம விவசாயம் பண்ணோம்னா நமக்கு வேலையும் கம்மியாக இருக்குங்க. சும்மா இருக்க பூமிக்கு நமக்கு ஏதோ ஒன்று உணவுப் பொருள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய மானாவாரி பூமிக்கு ட்ரை லேண்டுக்கெல்லாம் சும்மா கிடக்குது, ரியல் எஸ்டேட்டாக மாறிட்டு இருக்குது. அதுக்கு பதிலாக நம்ம விவசாயம் பண்ணோம்னா நம்ம உணவுப் பொருள் வந்து பற்றாக்குறை இல்லாமல் போயிட்டே இருக்கும். ஆரோக்கியமாக இயற்கையான உணவுப் பொருளையும் மக்களுக்கு கொடுத்துட்டே இருக்கலாங்க. இப்போது நாங்கள் போன வாட்டி இதில் எள்ளு வச்சுருந்தோம். அந்த வீடியோலாம் உங்களுக்கு ஒரு சின்ன அப்டேட் கொடுக்குறோம். நீங்கள் கண்டிப்பாக பின்னாடி வர ஒரு நாலஞ்சு வீடியோ பார்த்தீங்கன்னா எள்ளுக்காக நாங்கள் செஞ்ச வேலையெல்லாம் உங்களுக்கு தெரியுங்க. நம்ம ஆட்டுற எண்ணெய்க்காக நாமளே எள்ளு போட்டு உற்பத்தி பண்ணி எடுத்துக்கிட்டோம். அடுத்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆமணக்கு செடியை விதைக்க போகிறோம். ஏன்னா ஈல்டு நல்லா வருது, ட்ரையல் நாங்கள் பார்த்துட்டோம். அடுத்த வாட்டி நாங்கள் இந்த ஆமணக்கு விதைக்கலான்ட்டு இருக்கோங்க. நன்றிங்க.